அனைவருக்கும் வணக்கம். முதல்ல எல்லா ஆசிரியருக்கும் பொதுவுடை ஐயா அவர்களுக்கும் மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுத்துருவோம். ஸோ என் பேர் விஜயகுமார், நான் சென்னை. ஸோ என்னோடய பேக்ரவுண்டு நான் ஐடி கன்சல்டிங் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நான் லைஃப் கோச்சிங்காக இருக்கேன். ஸோ நான் முதல்ல இந்த ALPக்கு எப்படி இன்ட்ரடியூஸ் ஆனேன்னா, நண்பர் ஒருத்தவர் சொன்னாருங்க, சாந்தகுமார்ஜி அவர்கிட்ட தான் நான் கன்சல்ட் பண்ணேன். நான் அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணோட காரணங்கள் வந்து, நான் இருக்கிற பிஸ்னஸ் வந்து இப்போது அந்த அளவுக்கு டேக் ஆஃப் ஆகலை, எதிர்பார்த்த அளவுக்கு ஆகலை அப்படிங்கிறத ஒரு கேள்வியை தான் அதுக்காக தான் நான் பண்ணேன். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னோட சுபாவம் வந்து எப்போதுமே அந்த ரொம்ப பாசிட்டிவாக இருப்பேன். நான் எல்லாத்துலேயுமே நான் பாசிட்டிவாக இருக்கிறதுனால தான் கடந்த காலம் வந்து எனக்கு நிறைய பயன் அளிச்சிருக்கு. ஆனால் இப்போ நான் பாசிட்டிவாக இருக்கிறதுனால எனக்கு நிறைய லாஸ் வருது. இது ஒரு கேள்வியாகவே இருந்தது. அது அழகாக சொன்னாருங்க. ஏன்னா நீங்கள் இல்லாததை இருக்கிறத மாதிரி காமிக்கிறதுனால அது விரயமாகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இப்போ கட்டத்தில் எனக்கு இப்போ இப்படி இருக்குங்கிறதுனால எனக்கு ஒரு புரிதலை கிடச்சிருக்கு. ஸோ இந்த புரிதலை வந்து நான் இப்போ எப்படி எடுத்துகிட்டு போவேன்னா, இவ்வளோ சிம்பிளிஃபைடாக கொடுத்ததுனால நம்ம வந்து இப்போ ஒரு ஜிபிஎஸ் நம்ம எக்ஸாம்பிளாக சொல்லலாம். ஒரு ஹோல் மேப்பும் நம்ம டவுன்லோட் பண்ணி இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம இங்கே பெருங்குளத்தூர்லேருந்து தாம்பரம் போகணும்னா, இங்கே பெருங்குளத்தூர் தாம்பரம் அப்படின்னு போட்டால் அந்த ஒரு நீங்கள் எப்படி எடுத்த லெஃப்ட்டு ரைட்டு போகணும்னு அப்படி மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அந்த அளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு வாழ்க்கை இதுவாக நான் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது, இது நான் இது பண்ணதுனால இப்போ நான் வந்து கோச்சிங் பண்ணுறதுனால எனக்கு கோச்சிங் வர்றவங்களுக்கும் இந்த மாதிரி சிம்பிளிஃபைடாக நானும் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு தெளிவு வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கு நன்றி சொல்கிறோம். ALP team எல்லாருக்குமே ஒரு நன்றி சொல்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இறைவனுக்கு நன்றி. Thank you.